ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மிளகாய் கிள்ளி போட்டு சாம்பார் செய்யலாமா? வாங்க எப்படின்னு பார்க்கலாம். இப்போ வந்து குக்கரில் வந்து ஒரு ஒன்றரை டம்ளர் வந்து துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். அது எல்லாமே நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து அதுக்கு தேவையான மூணு டம்ளர் வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தே இப்போ எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாமே நான் வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பருப்பும் க்ளீன் பண்ணி எல்லாமே தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. பச்சை மிளகா கொஞ்சம், வெங்காயம் கொஞ்சம், தக்காளி மூணு பல் பூண்டு எல்லாத்தையுமே போட்டு வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக ஆயில் அதில் வந்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா தண்ணி எல்லாமே பொங்கி வராது ஆயில் சேர்த்துக்கணும். இது ஒரு நல்ல டிப்ஸ் தாங்க, ட்ரை பண்ணி வேணால் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ வந்து குக்கர் மூடிக்கலாம் நல்லா பெல்ட் எல்லாம் நல்லா செக் பண்ணிவிட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து நல்லா வெயிட் போட்டு வச்சுக்கோங்க. அடுப்பு பற்ற வச்சு நம்ம குக்கர் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. மினிமம் ஒரு மூணு விசில் மட்டும் வரட்டும். ரொம்ப கொ கொன்னு போயிடக்கூடாது, நல்லா இருக்காது, பருப்பு சாப்பிட நல்லா இருக்காது. கொஞ்சமாக ரெண்டு விசில் மூணு விசில் மட்டும் வந்தால் போதும். இப்போ வந்து கடுகு கொஞ்சம், சோம்பு கொஞ்சமாக, சீரகம் எடுத்து சோம்பு கொஞ்சமாக, வரமிளகா நல்லா கிள்ளி எடுத்துருக்கு, கருவேப்பிலை கொஞ்சமாக, மஞ்சத்தூள் கொஞ்சமாக, பெருங்காயத்தூள் எல்லாத்தையும் எடுத்து வச்சு இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க பருப்பு வெந்தது ஒரு சட்டியில் வந்து மாற்றி வச்சுக்கோங்க. தேவையான அளவு சால்ட் உப்பு வந்து சேர்த்து நல்லா வந்து கடைஞ்சி விட்டுக்கோங்க. பருப்பு ரொம்ப கடைய வேண்டாம், ஒரு ரெண்டு இழு மட்டும் இழுத்து கடைஞ்சி விட்டுக்கோங்க. ஒன்று பதமாக கடையட்டும். அதுக்குள்ளேயே நம்ம தாளிச்சிக்கலாம். கொஞ்சமாக ஆயில் ஆயில் காஞ்சோடனே வரமிளகா கொஞ்சம், கடுகு மிளகு சீரகம்லாம் எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன், அது எல்லாமே போட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை எல்லாமே எடுத்து போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அது எல்லாத்தையும் போட்டுக்கோங்க. நம்ம தாளிச்சதெல்லாம் பருப்பில் ஊற்றி நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பருப்பில் வந்து தண்ணி மீந்திருக்கும், அந்த தண்ணி எடுத்து வச்சுருக்கோம், அது எல்லாமே பருப்பில் நல்லா ஊற்றி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸில் வந்து புளி எடுத்துருக்கேன். அந்த புளியை வந்து நல்லா கரைச்சி வந்து ஊற்றிக்கோங்க. ஏன்னா வந்து சாம்பார் கெட்டு போகாது, புளி ஊற்றினா நல்லாயிருக்கும். மணி ஒரு ஈவினிங் வரைக்கும் சாப்பிட்லாம். புளிக்கு தண்ணி வந்து கரைச்சி ஊற்றி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட வந்து மிளகாய் கிள்ளி போட்ட சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் வேணால் வீட்டில் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. உங்களுக்கு இந்த சேனல் ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Tata, bye bye.